செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அறிவியல் சிந்தனை நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் அறிவியல் சிந்தனை நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றினார் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநர் திரு மயில்சாமி அண்ணாதுரை. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நமது லட்சியமான வளர்ச்சியடைந்த பாரதத்தின் நம்பிக்கை தூண்களாக விளங்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுடன் அறிவியல் சிந்தனை எனும் நிகழ்வு திருப்பத்தூரில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன்னாள் இயக்குனர், இந்தியாவின் சந்திர மனிதர் என்று அழைக்கக்கூடிய மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டு மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். உலக நாடுகள் அதிக பொருட்செலவில் விண்வெளி ஆய்வினை நிகழ்த்திய நிலையில் குறைந்த பொருட்செலவில் அதிக ஆய்வு முடிவுகளை வெளியிட்ட பெருமை இந்திய விண்வெளி ஆய்வுத்துறையை சாரும். இன்றைய உலகின் வல்லரசு நாடுகள் என்று பறைசாற்றக்கூடிய நாடுகளுக்கு இணையாக வளர்ந்து வரும் நாடுகளின் பட்டியலில் தவிர்க்க முடியாத நமது பாரதம் விண்வெளியில் வியத்தகு சாதனைகளை படைத்து வருகின்றது. நம்மால் முடியும் என்ற மன உறுதியோடு மாணவர்கள் இந்திய விண்வெளி வளர்ச்சியில் சாதிப்பதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், கிராமப்புற அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் இன்று அறிவியல் துறையிலும் விண்வெளி ஆய்வுத்துறையிலும் சாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து வருகின்றது எனவும் மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்தார்.
சமீப காலங்களாக சந்திரயான் ஒன்னுக்கு பிறகு மங்கள்யான், அப்புறம் ஆதித்யா, இப்ப ஸ்பேஸ் டாக்கிங், செயற்கைக்கோள்கள் இந்திய விண்வெளி ஆய்வுத்துறையில் போனது நிறைய ஒரு விழிப்புணர்வு, ஒரு ஆர்வம் இளைஞர்கள் மத்தியில் இருக்கு. விண்வெளித்துறைக்கு வரணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கு. இதை ரெண்டு வகையா பாக்குறேன். ஒன்று, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை வந்து அரசு துறையான இந்திய விண்வெளித்துறை இஸ்ரோவையும் தாண்டி தனியார் துறையும் நிறைய வாய்ப்புகள் வருது. குலசேகரப்பட்டினத்துல ஒரு ஏவுதளம் உபயோக போகுது. இதையெல்லாம் தாண்டி இவர்கள் உருவாக்குவதற்காக இஸ்ரோவே கூட ஒவ்வொரு வருடமும் கடந்த மூன்று வருடங்களாக பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து இந்திய அளவுல ஒவ்வொரு மாநிலத்திலும் ஐந்து ஆறு மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் பயிற்சி கொடுக்கிற மாதிரியும், அதிலிருந்து அவர்கள் திரும்பி போன பிறகு விண்வெளித்துறையில ஆவல் இருந்தால் திரும்ப இந்திய விண்வெளி ஆய்வுத்துறையினுடைய பல்கலைக்கழகம் ஐஏஎஸ்டி இருக்கு இல்லையா, அதுல வந்து அவங்க படிச்சு இந்திய விண்வெளித்துறையில அது அரசு துறையாக இருந்தாலும் சரி தனியார் துறையிலும் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை தாண்டி தொழில் முனைவோர்களாக வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. பல இளைஞர்கள் அந்த வகையில வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய செயற்கைக்கோள்கள் இந்தியாவுக்கு மட்டுமில்லாம மற்ற நாடுகளுக்கும் செய்ய வேண்டிய ஒரு வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஏவுகலன்களும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான உதிரி பொருட்கள், அதை தாண்டி அது மாதிரி வரக்கூடிய செயற்கைக்கோள்களுடைய தரவுகளை வச்சுக்கிட்டு ஆப்ஸ் அப்படிம்பாங்க, அதையும் அவங்க வந்து மென்பொருள் வடிவமைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. இதெல்லாம் சரியா பயன்படுத்திக் கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். வாய்ப்புகளை நோக்கி அவங்க போகலாம். அதற்கான வழிமுறைகளை அரசும் கொடுத்துட்டு வருது. இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டெம் எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து பல கல்லூரிகளில் பள்ளிக்கூடங்கள்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில நம்ம உலகத்தரம் வாய்ந்த செஸ் வீரர்கள் உருவாக்கிய இந்தியா அறிவியலாளர்களையும் மாணவ பருவத்திலிருந்தேயே தேர்ந்தெடுத்து அவர்கள் ஊக்குவிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
திட்ட இயக்குநராக பணியாற்றிய இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநரின் உரை உத்வேகம் அளிப்பதாக உள்ளது என மாணவர்கள் தெரிவித்தனர்.
அரசு பள்ளியில் தான் படித்தேன். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. எனக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், நம்மளால சாதிக்க முடியுமான்னு. இந்த மாதிரி அரசு பள்ளியிலேருந்து படிச்சு இவ்வளோ சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இன்ஸ்பயராக இருந்துச்சு. நானும் இந்த துறையில் வந்து ஜாயின் பண்ணி நான் இந்தியாவுக்காக என்னோட பங்களிப்பை கண்டிப்பாக தரணும்.
மற்ற நாட்டில் வந்து ரொம்ப அதிகமான செலவில் வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது நம்ம நாட்டில் இந்த அளவுக்கு குறைவாக பண்ணது வந்து நிஜமாலே ரொம்ப இன்ஸ்பைரிங்காக அவர் பேசுனதுலேயே எங்களுக்கு நிறைய ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
மாற்றி யோசிப்பது எப்படி என்பது பற்றி மிகவும் தெளிவாக உரைத்தார். எங்களுக்கு இன்னும் அறிவியல் துறையில் நிறைய சாதிக்க வேண்டும் என்ற ஈடுபாட்டினை எங்களுக்கு கொடுத்தது.
குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்க வாய்ப்பு கிடைத்துள்ளது குறித்தும் விருது கிடைத்துள்ளது குறித்தும் தமது மகிழ்ச்சியினை தெரிவிக்கிறார் திருவள்ளூர் மாவட்ட விவசாயி திருமதி துளசிராமன் அமுதவல்லி.
இந்திய குடியரசு தின சிறந்த விவசாயியாக எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த அவார்டு எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஏன்னா பரம்பரை பரம்பரையா விவசாயம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது வரைக்கும் இந்த அங்கீகாரம் கிடைக்கல. இது மாரி ஒரு அங்கீகாரம் கொடுத்து எங்களை கௌரவிச்சதுக்கான ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஒரு அங்கீகாரம் கொடுத்து எங்களையும் கௌரவிக்கிறதுக்கான விவசாயிகளையும் கௌரவிச்சு இப்படி ஒரு அவார்ட்ஸ் கொடுக்கறதுல எல்லாருக்கும் சந்தோஷம். எங்களை மாரி விவசாயிகளுக்கு மொத்த பேருமே சந்தோஷப்படுவாங்க. இந்த அவார்டை வருஷம் வருஷம் எல்லாருக்குமே செய்யணும். எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, விவசாயம் செய்யறவங்களும் சந்தோஷப்படுவாங்க. இந்த பயணம் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். சின்ன வேண்டுகோள் என்னன்னா, எவ்வளவு படிச்சாலும் சரி, எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி, ஒரு பத்து குழி நிலம் சம்பாரிச்சு அதுல விவசாயம் பண்ணி பாருங்க. விதை விதைச்சு அது முளைச்சி பூவாயி காயாகி அந்த காய் பயமாகறப்போ பறிக்கிறப்போ அது இருக்கிற சந்தோஷம் ரொம்ப மகிழ்ச்சியா கிடைக்கும். மற்றவங்களோட மன நிறையதோட வயிறு நிறையுது. நாங்க செய்யற விவசாயத்துல குறைஞ்ச வருமானம் தான் இருந்தாலும் மன திருப்தி அதிகம். இந்த தொழிலை எல்லாருமே செய்யணும். ஒரு பத்து குழி இடம் வாங்கி அவங்கவுங்க சொந்தமா அவங்கவுங்க சாப்பிட்ற நெல் விதைச்சு அறுவடை பண்ணி நெல்லை சாப்பிட்டு பாருங்க. உண்மையிலே உங்களுக்கு அதுல சந்தோஷம் ரொம்ப கிடைக்கும். அந்த தருணத்தை எல்லாருமே அனுபவிக்கணும்.
தேசிய பெண் குழந்தைகள் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. பெண் குழந்தைகளுக்கான பொருளாதார சேமிப்பை உறுதி செய்து வரும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் குறித்து எமது திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் அளிக்கும் செய்தித் தொகுப்பு.
பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தினால் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது தேசிய பெண் குழந்தைகள் தினம். பெண் குழந்தைகளின் உரிமைகள், கல்வி, சுகாதாரம், ஊட்டச்சத்து ஆகியவற்றின் அவசியத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சமூகத்தில் பெண் குழந்தைகள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் பாலின சமத்துவம் குறித்தும் பொதுமக்கள் அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இந்நாளின் முக்கிய நோக்கம். பிறப்பு முதல் பெண் குழந்தைகளின் வளர்ச்சியில் அவர்களுக்கான போராட்டமும் சவால்களும் சேர்ந்தே வளர்கிறது என்பதே உண்மை. இவை அனைத்தையும் கடந்து பெண் குழந்தைகளுக்கான உரிமைகள், கல்வி, ஊட்டச்சத்து உள்ளிட்ட அனைத்தும் அவர்கள் பெற ஏணிப்படிகளாக அமைந்து பெண் குழந்தைகளை வளர்ச்சியின் உச்சியில் அழைத்து செல்கிறது மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள். இதில் பொருளாதார உத்தரவாதத்தை வழங்கி அவர்களுக்கு பக்கபலமாக அமைந்து வருகிறது செல்வமகள் சேமிப்பு திட்டம். பல பெண் குழந்தைகளுக்கு எட்டாக்கனியாக அமைந்துள்ள உயர்கல்வியை சாத்தியமாக்கவும் உறுதுணையாக அமைந்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏராளமான பெண் குழந்தைகள் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் பயனடைந்து வருவதாக அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் மாதேஸ்வரன் தெரிவித்தார்.
மினிமம் வந்து இரநூத்தம்பது ரூபா கட்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் வரைக்கும் இதில் டெபாசிட் பண்ணலாம். இதில் வந்து எந்த வித வித்ட்ராயலும் பிள்ளை பதினெட்டு வயசு முடிவு வரைக்கும் எடுக்கவே முடியாது. பேரண்ட்ஸே நினச்சா கூட எடுக்க முடியாது. அந்த பெண் பிள்ளைக்கு பதினெட்டு வயது பூர்த்தியான பிறகு தான் அந்த பிள்ளையின் நலனுக்காக மட்டுமே வித்ட்ராயல் இதை எடுக்க முடியும். இதில் வந்து highest rate of interest in India இப்போதைக்கு இன்றைக்கி தேதியில் எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் நம்ம கொடுத்துட்டு வரோம். இதில் இன்னொரு அடிஷனல் பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் ஏடிசியில் இது முழுக்க கவர் ஆகுது. இதில் பண்ணக்கூடிய டெபாசிட் அத்தனைக்குமே. திருப்பத்தூர் அஞ்சல் கோட்டத்தில் மட்டும் எண்பத்தி ரெண்டாயிரம் பயனாளிகள் இதனால் பலன் பெற்று வருகிறார்கள்.
தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு செல்வமகள் சேமிப்பு திட்டம் பேருதவியாக அமைந்துள்ளது என தாய்மார்கள் தெரிவித்தனர்.
பெண் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு ஒரு வயசில் ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம எயிட்டீன் இயர்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து மினிமம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் விட்ராயல் நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எயிட்டீன் இயர்ஸில் அவங்கள படிப்பு செலவுக்கு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்களோட மேரேஜ் அப்புறம் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஃபுல் அமௌண்ட்டும் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அமௌண்ட் நம்ம போடுறப்பவே நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதிகமாக இருக்கிறதுனால இதோட பெனிஃபிட் வந்து அதிகமாக இருக்கும்.
எவ்ரி இயர் நான் வந்து எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெபாசிட் பண்ணுறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு. என்ன எஜுகேஷன் அண்ட் மேரேஜ் பர்பஸ்க்கு இது கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் இந்த அளவுக்கு நம்மளுக்கு மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கிடைக்குது. ஸோ இது ஒரு பெஸ்ட்டான திட்டம் ஒரு கேர்ள் சைல்டுக்கு நான் ஃபீல் பண்ணுறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். அயர்லாந்தின் பிரதமராக பதவியேற்றுள்ள திரு மைக்கேல் மார்டினுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த ஒருங்கிணைந்து பணியாற்ற உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமது வாஷிங்டன் பயணம் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்தது என்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் அமைந்திருந்ததாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கான கிரிக்கெட் சாம்பியன் கோப்பையை வென்ற இந்திய அணியினர் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியாவை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். எழுபத்தாறாவது குடியரசு தின அணிவகுப்பு நிகழ்ச்சியை நேரடி ஒலி ஒலிபரப்பு செய்வதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை செயலர் திரு சஞ்சய் ஜாஜு தெரிவித்துள்ளார். மகா கும்ப் செயலி மூலம் புனித நீராடும் படித்துறைகள், மருத்துவ முகாம்கள் போன்ற மகா கும்பமேளா குறித்த செய்திகளை பதினோரு மொழிகளில் விரைவாக அறிந்து கொள்ளலாம் என்றும் ஜிபிஎஸ் அடிப்படையிலான வரைபடங்கள் மற்றும் அவசரகால உதவிகளையும் அறிந்து கொள்ளலாம் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.